வணக்கம் நண்பர்களே, நீங்க ஆசையா விதைகள் வாங்கி அதை இந்த அழகான இயற்கையானது என்று சொல்லப்படும் கரித்தொட்டிகளில் நட்டு, ஆனா உங்கள் செடிகள் மட்டும் ஏன் சரியா வளரலன்னு யோசிச்சிருக்கீங்களா? நீங்க செஞ்சதுல எந்த தப்பும் இல்ல. தப்பு நீங்க வாங்குன அந்த தொட்டிகள்ல தான் இருக்கு. ஆமாம், இன்னைக்கு வீடியோல ஏன் நீங்க கரித்தொட்டிகளை வாங்கவே கூடாது, அது எப்படி உங்க பணத்தையும் நேரத்தையும் வீணாக்குதுங்கிற அதிர்ச்சிகரமான உண்மையை நாம பார்க்க போறோம். தோட்டக்கலை கடைகள் உங்களுக்கு சொல்லாத பல ரகசியங்கள் இந்த வீடியோவோட இறுதியில உங்களுக்கு தெரிய வரும். அதனால கடைசி வரைக்கும் பாருங்க. உங்க தோட்டம் இனிமே செழிப்பா வளரப்போகுது. முதல்ல இந்த கரித்தொட்டிகள்னா என்ன, அது ஏன் இவ்வளவு பிரபலமாச்சுன்னு புரிஞ்சுக்கலாம். கரித்தொட்டிகள், அதாவது PeatPots அழுத்தப்பட்ட கரிப்பாசியிலிருந்து தயாரிக்கப்படுது. அவை மக்கும் தன்மை கொண்டவை, சுற்றுச்சூழலுக்கு உகந்தவை மற்றும் வேர்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லாம செடியை அப்படியே எடுத்து மண்ணுல நடலாம்னு சொல்லிதான் இத சந்தைப்படுத்துறாங்க. கேட்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குல்ல? ஒரு தொட்டியை வாங்குறோம், விதை போடுறோம், செடி வளர்ந்ததும் தொட்டியோட சேர்த்து மண்ணுல நட்டுடுறோம். ரொம்ப சுலபமான வழியா தெரியுது. இந்த எளிமையான யோசனை தான் பல புதிய தோட்டக்கலை ஆர்வலர்களை ஈர்க்குது. ஆனா இந்த விளம்பரங்களுக்கு பின்னாடி ஒரு இருண்ட பக்கம் இருக்கு. இந்த சுலபமான வழிமுறைதான் உங்க செடியோட வளர்ச்சிக்கு மிகப்பெரிய தடையா இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியுமா? வாங்க, அந்த உண்மைகளை ஒவ்வொன்றாக ஆராயலாம். முதல் மற்றும் மிகப்பெரிய பொய், இதை எளிதாக மாற்றி நடலாம் என்பதுதான். கரித்தொட்டியின் சுவர்கள் நீங்கள் நினைப்பதை விட மிகவும் கடினமானவை. செடியின் இளம் மென்மையான வேர்களால் இந்த சுவர்களை துளைத்து வெளியே வருவது ரொம்பவே கஷ்டம். விளம்பரங்களில் சொல்வது போல இந்த தொட்டிகள் மண்ணில் வைத்தவுடன் மாயமாக மறைந்து விடுவதில்லை. பல மாதங்கள், சில சமயங்களில் ஒரு வருடத்திற்கும் மேலாக அது அப்படியே மண்ணுக்குள் இருக்கும். இதனால் செடியின் வேர்கள் அந்த சென் தொட்டிக்குள்ளேயே சுருண்டு வேர் இறுக்கம், ரூட் பவுண்ட் என்ற நிலைக்குச் சென்றுவிடும். வேர்கள் வளர இடமில்லாமல் செடியின் ஒட்டுமொத்த வளர்ச்சியும் முற்றிலுமாக நின்றுவிடும். நீங்கள் ஒரு வருடம் கழித்து அந்த செடியை பிடுங்கி பார்த்தால் கூட அந்த கரித்தொட்டி கிட்டத்தட்ட அப்படியே இருப்பதை பார்த்து அதிர்ச்சியடைவீர்கள். இது செடியை வளர்ப்பதற்கு பதிலாக அதை ஒரு சிறையில் வைப்பதைப் போன்றது. அடுத்ததா தண்ணீர் மேலாண்மை. இது ஒரு உண்மையான எஃபியால்தீஸ். கரித்தொட்டிகளுக்கு ஒரு விசித்திரமான குணம் உண்டு. அது ஒரு விளக்கு திரி போல செயல்படும். அதாவது தொட்டியின் மேற்பகுதி காற்றில் படும்போது அது மண்ணில் உள்ள ஈரப்பதத்தை உறிஞ்சி ஆவியாக்கிவிடும். நீங்கள் எவ்வளவுதான் கவனமாக தண்ணீர் ஊற்றினாலும் மண் மிக விரைவாக வறண்டுவிடும். நாற்றுகளுக்கு நிலையான ஈரப்பதம் மிக முக்கியம். ஆனால் இந்த தொட்டிகள் மண்ணை வறட்சியாக வைத்திருப்பதால் உங்கள் பிஞ்சு நாற்றுகள் வாடிவிடும். ஒரு பக்கம் இப்படி என்றால் இன்னொரு பக்கம் முற்றிலும் மாறுபட்ட பிரச்சனை.
நீங்கள் கொஞ்சம் அதிகமாக தண்ணீர் ஊற்றிவிட்டால் அந்த தொட்டி ஒரு பஞ்சு போல தண்ணீரை உறிஞ்சி ஒருவித சகதியாக மாறிவிடும். இது வேர்களுக்கு தேவையான ஆக்சிஜனை தடுத்து வேர் அழுகல் நோய்க்கு வழிவகுக்கும். ஆக ஒன்று வறட்சி அல்லது அதிக ஈரம், இரண்டுமே நாற்றுகளுக்கு ஆபத்து. பூஞ்சை மற்றும் அச்சுப்பூஞ்சான்களின் சொர்க்கம் இந்த கரித்தொட்டிகள். நினைத்துப் பாருங்கள், இது ஒரு கரிமப் பொருள். அது தொடர்ந்து ஈரமாகவே இருக்கிறது. இது பூஞ்சை மற்றும் பூஞ்சான் காளான்கள் வளர்வதற்கு ஒரு சரியான சூழலை உருவாக்குகிறது. உங்கள் நாற்றுத் தட்டுகளில் வெள்ளை அல்லது பச்சை நிறத்தில் ஒரு பஞ்சு போன்ற படையை பார்த்திருக்கிறீர்களா? அதுதான் பூஞ்சான். இது நாற்றுகளின் தண்டுகளை தாக்கி டேம்பிங் ஆஃப் என்ற நோயை உண்டாக்கும். இந்த நோய் வந்தால் உங்கள் நாற்றுகள் தண்டு பகுதியில் அழுகி சில மணி நேரங்களில் மொத்தமாகச் செத்துவிடும். மேலும் இந்த ஈரமான சூழல் ஃபங்கஸ் க்னாட்ஸ் எனப்படும் சிறிய கருப்பு ஈக்களின் லார்வாக்கள் வளர்வதற்கும் ஏற்றதாக இருக்கிறது. இந்த லார்வாக்கள் மண்ணில் இருந்து உங்கள் நாற்றுகளின் மென்மையான வேர்களை தின்றுவிடும். இதனால் உங்கள் செடிகள் காரணமே இல்லாமல் பலவீனமாகி இறந்துவிடும். இது கண்ணுக்குத் தெரியாத ஒரு எதிரி. செடிகளின் வளர்ச்சி குன்றுவதற்கான முக்கிய காரணமே இந்த தொட்டிகள்தான். இதுவரை நாம் பார்த்த பிரச்சனைகளை ஒன்று சேருங்கள். வேர்கள் வளர முடியாத கடினமான சுவர்கள், சரியான ஈரப்பதத்தை பராமரிக்க முடியாத தன்மை, நோய்களை ஈர்க்கும் பூஞ்சைகளின் வளர்ச்சி. இந்த மூன்று பிரச்சனைகளும் சேர்ந்து உங்கள் பிஞ்சு நாற்றுகளை ஒரு மோசமான நிலைக்கு தள்ளிவிடுகின்றன. செடிகளுக்கு தேவையான தண்ணீர், சத்துக்கள் மற்றும் வேர்கள் வளரத் தேவையான இடம் கிடைக்காத போது அவற்றின் வளர்ச்சி கடுமையாக பாதிக்கப்படும். நீங்கள் ஒரே விதையை ஒரு கரித்தொட்டியிலும் ஒரு சாதாரண பிளாஸ்டிக் நாற்றுத் தட்டிலும் நட்டுப் பாருங்கள். சில வாரங்களிலேயே வித்தியாசத்தை நீங்களே பார்ப்பீர்கள். பிளாஸ்டிக் தட்டில் உள்ள செடி பசுமையாகவும் உயரமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். ஆனால் கரித்தொட்டியில் உள்ள செடியோ மஞ்சள் நிற இலைகளுடன் குட்டையாக உயிரே இல்லாதது போல் காணப்படும். இது உங்கள் உழைப்பை வீணடிக்கும் ஒரு செயல். மக்கும் தன்மை என்ற வார்த்தை ஒரு மிகப்பெரிய சந்தைப்படுத்தல் தந்திரம். ஆமாம், கரித்தொட்டிகள் இறுதியில் மக்கும். ஆனால் எப்போது? அதுதான் கேள்வி. உங்கள் தோட்டத்தின் மண்ணில் அந்த தொட்டி முழுமையாக மக்குவதற்கு 1 முதல் 2 வருடங்கள் கூட ஆகலாம். அதற்குள் உங்கள் செடியின் ஆயுட்காலமே முடிந்துவிடும். தக்காளி, மிளகாய் போன்ற செடிகளின் முக்கிய வளர்ச்சிப் பருவம் முதல் சில மாதங்களில்தான். அந்த நேரத்தில் வேர்கள் சுதந்திரமாக பரவ வேண்டும். ஆனால் இந்த மக்குவதாக சொல்லப்படும் தொட்டி ஒரு தடையாக மாறி வேர்களின் வளர்ச்சியை அந்த முதல் சில மாதங்களுக்கு தடுக்கிறது. செடியின் அஸ்திவாரமே வேர்கள்தான். அஸ்திவாரமே பலவீனமாக இருந்தால் செடி எப்படி வலுவாக வளரும்? அதனால் மக்கும் தன்மை என்ற வார்த்தையை நம்பி ஏமாந்து விடாதீர்கள். அது நடைமுறைக்கு ஒத்துவராத ஒரு வெற்று வாக்குறுதி.
சத்துக்களை திருடும் திருடன். இது உங்களுக்கு இன்னும் பெரிய அதிர்ச்சியாக இருக்கலாம். கரித்தொட்டி மெதுவாக மக்கத் தொடங்கும் போது ஒரு வேதியியல் செயல்முறை நிகழ்கிறது. அதாவது அந்த கரிமப் பொருளை சிதைக்க நுண்ணுயிரிகள் வேலை செய்யத் தொடங்கும். இந்த நுண்ணுயிரிகளுக்கு வேலை செய்ய ஆற்றல் தேவை. அந்த ஆற்றலுக்கு அவற்றுக்கு நைட்ரஜன் தேவைப்படுகிறது. அவை அந்த நைட்ரஜனை எங்கிருந்து எடுக்கும்? உங்கள் நாற்று இருக்கும் மண்ணிலிருந்துதான். ஆம், உங்கள் செடி வளரத் தேவையான மிக முக்கியமான சத்தான நைட்ரஜனை இந்த தொட்டியை சிதைக்கும் நுண்ணுயிரிகள் திருடிக் கொள்கின்றன. இதனால் உங்கள் நாற்றுக்கு நைட்ரஜன் பற்றாக்குறை ஏற்பட்டு இலைகள் மஞ்சளாக மாறி வளர்ச்சி குன்றிவிடும். நீங்கள் உங்கள் செடிக்கு உரம் போட்டாலும் அதன் பெரும் பகுதி தொட்டியை சிதைக்கவே போய்விடும். இது உங்கள் செடியின் உணவை பிடுங்கித் தின்பதைப் போன்றது. செலவு என்கிற கண்ணோட்டத்தில் பார்ப்போம். ஒரு நூற்றியை கரித்தொட்டிகள் மலிவானதாக தோன்றலாம். ஆனால் நீண்ட கால அடிப்படையில் இது மிகவும் கிரீடைன் தேர்வு. ஏன் என்று கேட்கிறீர்களா? இந்த கரித்தொட்டிகளை பயன்படுத்தும் போது உங்கள் நாற்றுகள் இறந்து போகும் விகிதம் மிக அதிகம். நீங்கள் 100 விதைகள் நட்டால் அதில் 50 செடிகள் மட்டுமே பிழைக்கலாம். அதாவது உங்கள் விதை, உரம், நேரம், உழைப்பு என 50% வீணாகிறது. இதற்கு பதிலாக மீண்டும் மீண்டும் பயன்படுத்தக்கூடிய நல்ல தரமான பிளாஸ்டிக் நாற்றுத் தட்டுகளை வாங்கினால் ஆரம்பத்தில் கொஞ்சம் செலவு அதிகமாகத் தெரிந்தாலும் அதை நீங்கள் பல வருடங்களுக்கு பயன்படுத்தலாம். ஒவ்வொரு முறையும் 100% வெற்றிகரமான நாற்றுகளை உருவாக்க முடியும். எனவே எது உண்மையான சேமிப்பு என்று நீங்களே முடிவு செய்யுங்கள். குறைந்த விலையில் கிடைக்கும் ஒரு தரம் குறைந்த பொருள் இறுதியில் உங்களுக்கு அதிக நஷ்டத்தைத்தான் தரும். இப்போது நாம் பேசப்போகும் விஷயம் மிக முக்கியமானது, சுற்றுச்சூழல். கரித்தொட்டிகள் சுற்றுச்சூழலுக்கு உகந்தது என்று விற்கப்படுகின்றன. ஆனால் உண்மை அதற்கு நேர்மாறானது. இந்த கரி பீட்லேண்ட்ஸ் எனப்படும் கரி சதுப்பு நிலங்களிலிருந்து வெட்டி எடுக்கப்படுகிறது. இந்த கரி சதுப்பு நிலங்கள் பூமியின் மிக முக்கியமான சுற்றுச்சூழல் அமைப்புகளில் ஒன்றாகும். அவை பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக உருவாகின்றன. அவை பூமியின் நுரையீரலைப் போன்றவை. வளிமண்டலத்தில் உள்ள கார்பனை உறிஞ்சி சேமித்து வைப்பதில் காடுகளை விட இவை பல மடங்கு சக்தி வாய்ந்தவை. இந்த சதுப்பு நிலங்களை அழித்து கரியை வெட்டி எடுக்கும்போது பல நூற்றாண்டுகளாக சேமித்து வைக்கப்பட்ட கார்பன் டை ஆக்சைடு மீண்டும் வளிமண்டலத்தில் வெளியிடப்படுகிறது. இது புவி வெப்பமயமாதலுக்கு ஒரு முக்கிய காரணமாகிறது. எனவே நீங்கள் ஒரு கரித்தொட்டியை வாங்கும் ஒவ்வொரு முறையும் பூமியின் ஒரு முக்கியமான சுற்றுச்சூழல் அமைப்பை அழிக்க நீங்களும் ஒரு வகையில் காரணமாகிறீர்கள்.
சுத்தம் மற்றும் சுகாதாரம் ஒரு தோட்டத்திற்கு எவ்வளவு முக்கியம் என்று நமக்குத் தெரியும். குறிப்பாக நாற்றுகளை வளர்க்கும்போது நோய் தொற்றுகள் வராமல் தடுப்பது அவசியம். பிளாஸ்டிக் நாற்றுத் தட்டுகளை ஒவ்வொரு முறை பயன்படுத்திய பிறகும் நாம் சோப்பு மற்றும் தண்ணீர் கொண்டு எளிதாக கழுவி வெயிலில் காய வைத்து மறுபடியும் பயன்படுத்தலாம். இதனால் முந்தைய பயிரில் இருந்த நோய் கிருமிகள் அடுத்த பயிரை தாக்காது. ஆனால் கரித்தொட்டிகள் ஒரு முறை மட்டுமே பயன்படுத்த முடியும். அவற்றை சுத்தம் செய்யவோ கிருமி நீக்கம் செய்யவோ முடியாது. ஒருவேளை நீங்கள் வாங்கும் கரித்தொட்டி தயாரிக்கும் போதே நோய் கிருமிகளுடன் வந்திருந்தால் அது நேரடியாக உங்கள் நாற்றுகளை தாக்கும். ஒவ்வொரு முறையும் புதிய தொட்டிகளை வாங்குவது செலவு மட்டுமல்ல, நோய் தொற்று ஏற்படும் அபாயத்தையும் அதிகரிக்கிறது. ஆரோக்கியமான நாற்றுகளுக்கு சுத்தமான சூழல் அவசியம். அதை கரித்தொட்டிகள் வழங்குவதில்லை. தொட்டிகளின் உடல் உறுதித்தன்மை பற்றி பேசலாம். கரித்தொட்டிகள் காய்ந்திருக்கும் போது உறுதியாகத் தெரியலாம். ஆனால் தண்ணீர் பட்டவுடன் அவை மிகவும் மென்மையாகி எளிதில் உடையும் நிலைக்கு வந்துவிடும். நீங்கள் நாற்றுத் தட்டுகளை ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு மாற்றும்போது கவனக்குறைவாக ஒரு தொட்டியை அழுத்தினால் கூட அது கிழிந்துவிடும். அப்படி கிழியும் போது மண்ணுடன் சேர்ந்து நாற்றின் வேர்களும் சேதமடைய வாய்ப்புள்ளது. குறிப்பாக நாற்றுகள் கொஞ்சம் வளர்ந்த பிறகு அவற்றின் எடை காரணமாக தொட்டிகள் இன்னும் பலவீனமாகிவிடும். ஒரு சிறிய தவறு கூட உங்கள் பல வார உழைப்பை வீணாக்கிவிடும். ஆனால் நல்ல தரமான பிளாஸ்டிக் தட்டுகள் உறுதியானவை. நீங்கள் அவற்றை எப்படி வேண்டுமானாலும் கையாளலாம். செடிகளுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது. இந்த சிறிய விஷயம் கூட உங்கள் தோட்டக்கலை அனுபவத்தில் பெரிய வித்தியாசத்தை ஏற்படுத்தும். அமிலத்தன்மை பிரச்சனை. கரிபாசி இயற்கையாகவே அமிலத்தன்மை கொண்டது. அதன் pH அளவு பொதுவாக 3.5 முதல் 4.5 வரை இருக்கும். சில செடிகளான அவுரிநெல்லி, ப்ளூபெர்ரிஸ் போன்றவை அமில மண்ணை விரும்பும். ஆனால் நாம் பொதுவாக வளர்க்கும் தக்காளி, மிளகாய், கத்தரி போன்ற காய்கறி நாற்றுகள் சற்று நடுநிலையான pH 6 முதல் 7 வரை உள்ள மண்ணையே விரும்பும். நீங்கள் ஒரு நல்ல தரமான நாற்று வளர்ப்பு மண்ணை பயன்படுத்தினாலும் இந்த கரித்தொட்டியின் அமிலத்தன்மை மண்ணின் pH அளவை மாற்றிவிடும். இது நாற்றுகள் மண்ணில் உள்ள சத்துக்களை உறிஞ்சுவதை பாதிக்கும். இதனால் செடிகளுக்கு சத்து பற்றாக்குறை ஏற்பட்டு வளர்ச்சி குறையலாம். இது பலரும் கவனிக்கத் தவறும் ஒரு நுட்பமான ஆனால் முக்கியமான விஷயமாகும். உங்கள் செடிகளுக்கு சரியான pH சூழலை அமைத்துக் கொடுப்பது உங்கள் கடமை. சீரற்ற தரம் ஒரு பெரிய தலைவலி. நீங்கள் வெவ்வேறு கடைகளிலிருந்து அல்லது வெவ்வேறு நேரங்களில் கரித்தொட்டிகளை வாங்கும்போது அவற்றின் தரம் ஒன்றுபோல் இருப்பதில்லை. சில தொட்டிகள் மிகவும் தடிமனாகவும் கடினமாகவும் இருக்கும். சில மிகவும் மெல்லியதாக எளிதில் உடையும் படி இருக்கும்.
சிலவற்றில் பெரிய மரத்துகள்கள் கலந்திருக்கும். இந்த சீரற்ற தரம் உங்கள் நாற்று வளர்ப்பை ஒரு சூதாட்டம் போல மாற்றிவிடும். சில தொட்டிகளில் செடிகள் நன்றாக வளரலாம், சிலவற்றில் வளரவே வளராது. ஒரு விவசாயியாகவோ அல்லது வீட்டுத் தோட்டக்காரராகவோ உங்களுக்கு சீரான மற்றும் கணிக்கக்கூடிய முடிவுகள் தேவை. ஆனால் கரித்தொட்டிகள் அந்த உத்திரவாதத்தை வழங்குவதில்லை. ஒவ்வொரு முறையும் ஒரு கூவோட்டு சவாலை நீங்கள் சந்திக்க நேரிடும். இது உங்கள் நேரத்தையும் சக்தியையும் வீணடிக்கும். புதிய தோட்டக்கலை ஆர்வலர்களை ஏமாற்றும் ஒரு கருவி இது. வேடிக்கை என்னவென்றால், இந்த கரித்தொட்டிகள் பெரும்பாலும் புதிய தோட்டக்கலை ஆர்வலர்களை குறிவைத்தே விற்கப்படுகின்றன. சுலபமானது, தோல்வியே அடையாது போன்ற கவர்ச்சிகரமான வார்த்தைகளால் அவர்களை ஈர்க்கிறார்கள். ஆனால் நடப்பதென்ன? அனுபவம் இல்லாததால் அவர்கள் தண்ணீர் ஊற்றுவதில் தவறு செய்கிறார்கள். செடிகள் வளராத போது அது தங்கள் மீதுள்ள தவறு என்று நினைத்து தோட்டக்கலை மீதான ஆர்வத்தையே இழந்து விடுகிறார்கள். உண்மையில் தவறு அவர்களுடையது அல்ல, அவர்கள் பயன்படுத்திய அந்த கருவியினுடையது. இது ஒரு தொடக்க நிலையாளருக்கு தோல்வியையும் மனச்சோர்வையும் பரிசளிக்கும் ஒரு பொருளாகும். உண்மையான ஒரு நல்ல கருவி ஒரு தொடக்க நிலையாளருக்கு வெற்றியைத் தந்து அவரை ஊக்கப்படுத்த வேண்டும். கரித்தொட்டிகள் அதற்கு நேர்மாறாக செயல்படுகின்றன. சரி, இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, அப்போ என்னதான் தீர்வு? முதல் மற்றும் சிறந்த மாற்று நமது சாதாரண பிளாஸ்டிக் நாற்றுத் தட்டுகள், பிளாஸ்டிக் சீட்லிங் ட்ரேஸ் தான். ஆரம்பத்தில் இது பிளாஸ்டிக் என்பதால் சுற்றுச்சூழலுக்கு நல்லதல்ல என்று தோன்றலாம். ஆனால் ஒரு நல்ல தரமான தட்டை நீங்கள் 5 முதல் 10 வருடங்கள் வரை மீண்டும் மீண்டும் பயன்படுத்தலாம். ஒவ்வொரு முறையும் நூற்றுக்கணக்கான நாற்றுகளை உருவாக்கலாம். அவற்றை எளிதாக கழுவி நோய் தொற்று இல்லாமல் பாதுகாக்கலாம். சரியான வடிகால் துளைகள் இருப்பதால் தண்ணீர் தேங்காது, வேறு அழுகல் வராது. நாற்றுகளை எடுப்பதும் மிக சுலபம். நீண்ட கால நோக்கில் பார்த்தால் இதுதான் பணத்தையும் மிச்சப்படுத்தும், சுற்றுச்சூழலுக்கும் குறைவான பாதிப்பை ஏற்படுத்தும் ஒரு சிறந்த வழியாகும். நூற்றுக்கணக்கான கரித்தொட்டிகளை குப்பையில் கொட்டுவதை விட ஒரு பிளாஸ்டிக் தட்டை பல வருடங்கள் பயன்படுத்துவது மேலானது. சுற்றுச்சூழல் மீது அதிக அக்கறை உள்ளவர்களுக்கு ஒரு அற்புதமான மாற்று மண் கட்டிகள், சாயில் பிளாக்ஸ். இதற்கு தொட்டிகளே தேவையில்லை. சாயில் பிளாக்கர் என்ற ஒரு கருவியைக் கொண்டு ஈரமான நாற்று மண்ணை அழுத்தி செங்கல் போன்ற கட்டிகளாக உருவாக்கலாம். இந்த மண் கட்டிகளிலேயே நேரடியாக விதைகளை நடலாம். வேர்கள் மண்கட்டியின் விளிம்புக்கு வந்தவுடன் காற்றில் பட்டு தானாகவே வளர்ச்சியை நிறுத்திக் கொள்ளும். இதற்கு ஏர் ப்ரூனிங் என்று பெயர். இதனால் வேர் இறுக்கம் என்ற பிரச்சனையே வராது. நீங்கள் நாற்றை எடுத்து நடும்போது வேர்களுக்கு எந்த விதமான அதிர்ச்சியும் ஏற்படாது.
செடி உடனடியாக புதிய இடத்தில் வளரத் தொடங்கிவிடும். ஆரம்பத்தில் இந்த கருவியை வாங்குவதற்கு SVLP செலவாகும். ஆனால் அதன் பிறகு உங்களுக்கு தொட்டிகளே தேவையில்லை. இது ஒரு பூஜ்ய கழிவு முறையாகும். முற்றிலும் இலவசமான மற்றும் எளிமையான ஒரு மாற்று வேண்டுமா? செய்தித்தாள் தொட்டிகள், நியூஸ் பேப்பர் பாட்ஸ். உங்கள் வீட்டில் உள்ள பழைய செய்தித்தாள்களை பயன்படுத்தி நீங்களே தொட்டிகளை உருவாக்கலாம். ஒரு சிறிய பாட்டில் அல்லது டப்பாவை அச்சாக பயன்படுத்தி செய்தித்தாள்களை சுற்றி எளிதாக தொட்டிகளை செய்யலாம். யூடியூபில் பல செய்முறை வீடியோக்கள் உள்ளன. செய்தித்தாள் எளிதில் மக்கும் தன்மை கொண்டது. வேர்கள் எந்த தடையும் இல்லாமல் ஊடுருவிச் செல்லும். நீங்கள் செடியை நடும்போது செய்தித்தாள் தொட்டியுடன் சேர்த்து நடலாம். சில வாரங்களிலேயே அது மண்ணோடு மண்ணாக மக்கிவிடும். இது கரித்தொட்டிகள் தருவதாக சொல்லும் எல்லா நன்மைகளையும் உண்மையிலேயே தருகிறது. அதுவும் எந்த செலவும் இல்லாமல். உங்கள் குழந்தைகளுடன் சேர்ந்து இதை ஒரு வேடிக்கையான செயலாகவும் செய்யலாம். சமீபத்தில் பிரபலமாகி வரும் இன்னொரு சிறந்த மாற்று மாட்டுச் சாணத் தொட்டிகள், காவ் பாட்ஸ். இது பசுவின் சாணத்திலிருந்து தயாரிக்கப்படுகிறது. கேட்பதற்கு விசித்திரமாக இருக்கலாம். ஆனால் இது ஒரு அற்புதமான கண்டுபிடிப்பு. இது கரித்தொட்டிகளைப் போலவே மக்கும் தன்மை கொண்டது. ஆனால் கரித்தொட்டிகளைப் போல இல்லாமல் இது மிக விரைவாக மண்ணில் மக்கிவிடும். மேலும் இது மக்கிப் போகும்போது நைட்ரஜன் போன்ற சத்துக்களை மண்ணுக்கு கொடுத்து உங்கள் செடிக்கு ஒரு இயற்கை உரமாகவே மாறிவிடுகிறது. இது நைட்ரஜனை திருடுவதற்கு பதிலாக நைட்ரஜனை கொடுக்கிறது. இது வேர்கள் மிக எளிதாக ஊடுருவிச் செல்ல அனுமதிக்கிறது. இது கரித்தொட்டிகளின் எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு சரியான தீர்வாக அமைகிறது. இது சுற்றுச்சூழலுக்கும் மிகவும் உகந்தது. இன்னொரு சுலபமான மற்றும் மீண்டும் பயன்படுத்தக்கூடிய மாற்று சிலிகான் நாற்று தட்டுகள், சிலிகோன் சீட்லிங் ட்ரேஸ். இவை பிளாஸ்டிக் தட்டுகளைப் போலவே இருக்கும், ஆனால் நெகிழ்வான சிலிகானால் செய்யப்பட்டிருக்கும். இவற்றின் மிகப்பெரிய நன்மை என்னவென்றால் நாற்றுகளை வெளியே எடுப்பது மிக மிக சுலபம் என்று. தட்டின் அடிப்பகுதியை லேசாக அழுத்தினால் போதும், மண் கலையாமல் நாற்று அழகாக வெளியே வந்துவிடும். இதனால் வேர்களுக்கு டிரான்ஸ்பிளான்ட் ஷாக் எனப்படும் அதிர்ச்சி ஏற்படுவது முற்றிலும் தவிர்க்கப்படுகிறது. இவை நீண்ட காலம் உழைக்கும், சுத்தம் செய்வதும் எளிது. பிளாஸ்டிக் தட்டுகளை விட சற்று விலை அதிகமாக இருந்தாலும் அவற்றின் பயன்பாட்டு எளிமைக்காக பலரும் இதை விரும்புகிறார்கள். குறிப்பாக மென்மையான வேர்களைக் கொண்ட பூச்செடி நாற்றுகளுக்கு இது ஒரு சிறந்த தேர்வாகும்.
பலர் பயன்படுத்தும் இன்னொரு முறை சிறிய யோகர்ட் கப்கள், பேப்பர் கப்கள் அல்லது முட்டை அட்டைகள். உங்கள் வீட்டில் சேரும் சிறிய பிளாஸ்டிக் அல்லது பேப்பர் கப்களின் அடிப்பகுதியில் சில வடிகால் துளைகளை போட்டு அவற்றை நாற்று தட்டுகளாக பயன்படுத்தலாம். இது மறுசுழற்சிக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. முட்டை அட்டைகளும் ஒரு நல்ல தேர்வாகும். அவை எளிதில் மக்கிவிடும், ஆனால் கரித்தொட்டிகளைப் போல கடினமாக இருக்காது. வேர்கள் எளிதாக ஊடுருவிச் செல்லும். ஐத்தி முட்டை அட்டைகள் சீக்கிரமாக தண்ணீரில் ஊறி கிழிந்துவிடும் என்பதால் அவற்றை கவனமாக கையாள வேண்டும். இந்த DIY முறைகள் மூலம் நீங்கள் எந்த செலவும் இல்லாமல் உங்கள் நாற்று வளர்ப்பு பயணத்தை தொடங்கலாம். படைப்பாற்றலுக்கு எல்லையே இல்லை. இறுதியாக, உங்கள் செயல் திட்டம் என்னவாக இருக்க வேண்டும்? அடுத்த முறை நீங்கள் தோட்டக்கலை கடைக்குச் செல்லும்போது அந்த கரித்தொட்டிகளை பார்த்தவுடன் இந்த வீடியோவில் நாம் பேசிய விஷயங்களை நினைவில் கொள்ளுங்கள். உங்கள் பட்ஜெட் மற்றும் தேவைகளுக்கு ஏற்ப ஒரு முடிவெடுங்கள். நீங்கள் ஒரு தொடக்க நிலையாளராக இருந்தால் ஒரு நல்ல தரமான மீண்டும் பயன்படுத்தக்கூடிய பிளாஸ்டிக் நாற்றுத் தட்டில் முதலீடு செய்யுங்கள். அது உங்களுக்கு பல வருடங்களுக்கு பலன் தரும். நீங்கள் சுற்றுச்சூழல் மீது அதிக அக்கறை கொண்டவராக இருந்தால் சாயில் பிளாக்கர் அல்லது செய்தித்தாள் தொட்டிகளை முயற்சி செய்யுங்கள். உங்கள் முடிவுகள் உங்கள் செடிகளின் ஆரோக்கியத்தையும் உங்கள் பணப்பையையும் நமது பூமியையும் பாதிக்கும். சரியான அறிவுடன் சரியான முடிவை எடுங்கள். உங்கள் தோட்டக்கலை பயணம் வெற்றிகரமாக அமையட்டும். ஆக நண்பர்களே, இப்போது உங்களுக்கு புரிந்திருக்கும் ஏன் கரித்தொட்டிகள் ஒரு மோசமான தேர்வு என்று. கடினமான சுவர்களால் வேர்களை சிறைப்படுத்துவது, தண்ணீர் மேலாண்மையில் ஏற்படும் சிக்கல்கள், பூஞ்சைகளை ஈர்ப்பது, நைட்ரஜனை திருடுவது மற்றும் சுற்றுச்சூழலுக்கு ஏற்படுத்தும் மிகப்பெரிய பாதிப்பு என பல காரணங்களால் இது ஒரு தவிர்க்கப்பட வேண்டிய பொருள். சந்தைப்படுத்துபவர்களின் கவர்ச்சியான வார்த்தைகளை நம்பி ஏமாறாதீர்கள். உங்கள் செடிகளின் ஆரோக்கியமே மிக முக்கியம். உங்கள் பணத்தையும் நேரத்தையும் மிக முக்கியமாக உங்கள் செடிகளையும் காப்பாற்றுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். இந்த வீடியோவை இறுதி வரை பார்த்ததற்கு மிக்க நன்றி. இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் ஒரு லைக் போடுங்கள். உங்கள் தோட்டக்கலை நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் இதுபோன்ற பல பயனுள்ள வீடியோக்களுக்கு எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து அந்த பெல் ஐகானையும் அழுத்திடுங்க. இப்போது உங்களுக்கான கேள்வி: நீங்கள் நாற்று வளர்க்க எந்த வகையான தொட்டிகளை பயன்படுத்துகிறீர்கள்? உங்கள் வெற்றி மற்றும் தோல்வி அனுபவங்களை எங்களுடன் கீழே கமெண்டில் பகிர்ந்து கொள்ளுங்கள். மற்றவர்களுக்கும் அது உதவியாக இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.